ஐப்பசி மாத பெளர்ணமிஇன்றையராசிபலன்நன்மைகள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. மேஷம் எண்பது சதவீதம் சுய பலம் சக்தி கூடும் நல்லுறவு சுப நிகழ்வு. ரிஷபம் அறுபது சதவீதம் அந்நிய வழி அனுகூலம் அலைச்சல் சுப செலவு. மிதுனம் எண்பத்தி ஐந்து சதவீதம் மூத்தவர்கள் உயர் பதவி மேன்மைகள் பரிசு பாராட்டு. கடகம் எண்பது சதவீதம் சம்பாத்தியம் தொழில் வழி விருத்திகள் காரிய சித்தி. சிம்மம் எழுபத்தி ஐந்து சதவீதம் தான தர்மம் ஆன்மீக வழி தந்தை வழி அனுகூலம். கன்னி நாற்பத்தி ஐந்து சதவீதம் எதிலும் மிக எச்சரிக்கை கவனமுடன் நிதான நலம். துலாம் எண்பது சதவீதம் கணவன் மனைவி நட்பு கூட்டு நல்லுறவு. மகரம் எழுபது சதவீதம் வீடு வாகனம் தாய் வர்க்க ஆதரவு சுபம் கல்வி வளம். விருச்சிகம் எண்பத்தி ஐந்து சதவீதம் சத்ரு ஜெயம் நோய் பீடை பயம் கடன் தீர்வுகள். கும்பம் எண்பது சதவீதம் முயற்சியில் வெற்றிகள் சகோதர வழி அனுகூலம். தனுசு எழுபத்தி ஐந்து சதவீதம் சுப வாய்ப்பு குலதெய்வம் பதவி புத்திர நன்மைகள். மீனம் எழுபது சதவீதம் குடும்ப நலம் மேன்மைகள் நனவரவுகள்.